யார் நீங்க? யாரை பார்க்க வந்திருக்கீங்க? நேரா உள்ள வந்திருக்கீங்க, வெளியில எல்லாம் வெயிட் பண்ண மாட்டீங்களோ? சார் எங்க ஊர் மாங்காடு சார். நான் எங்க ஊர் பல்லடத்துல வாத்தியாரா வேலை பார்க்க சார். எங்க ஊர்ல கோபால்னு ஒரு பையனை நேத்து அரெஸ்ட் பண்ணி கூட்டு வந்தீங்களாமே, அதான் என்ன கேஸ் காண்டி அரெஸ்ட் பண்ணி கூட்டு வந்திருக்கீங்களா தெரிஞ்சுக்கலாம்னு வந்திருக்கு சார். கொஞ்சம் சொல்லுங்க சார், சொன்னா கொஞ்சம் உதவியா இருக்கும். சார் அந்த கலாணி பையலா, அந்த கலாணி பையனுக்காண்டியே பேச வந்திருக்கீல? நீங்க பாக்குற வேலைக்கு ஸ்டேஷனுக்கு செய்ய வந்த காரியத்துக்கு சம்பந்தமே இல்லையா சார்? இப்படி கலாணி பையனுக்குலாம் பேச வந்திருக்கீல சார்? அந்த கோபால் பையன் அப்படிப்பட்ட பையன்லாம் கிடையாது சார். ரொம்ப தங்கமான பையன் சார். யாரு பொருளுக்கும் ஆசைப்பட மாட்டான். அவன் எங்க சார் திருடுனா, யார் வீட்டுல திருடுனா, யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அதை சொல்லுங்க சார். நீங்க அடுத்தவன் பொண்டாட்டி பின்னாடி சுத்தி அவளை காதலிக்க மாதிரி காதலிச்சு நகை பணத்தால அவட்ட இருந்து ஏமாத்தி நல்லா செலவச்சு தின்னுபிட்டு அவ புருஷன் போய் சொல்லியிருக்கேன், என் நகை பணத்தால கோபால் திருடிட்டான், அதான் புருஷன் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான், அதனால அவனை தூக்கி உள்ள வச்சிருக்கு. சார் நீங்க சொல்லுதெல்லாம் கரெக்ட் தான் சார். கோபால நகையை திருடி வித்தான்னு சொன்னீங்களா, அதுக்குன்னு என்ன ஆதாரம் வச்சிருக்கீங்க, அவனை எப்படி அரெஸ்ட் பண்ணீங்க, அதை சொல்லுங்க சார் ஃபர்ஸ்ட். என்ன வாத்தியார வாத்தியாரெல்லாம் பாக்க கொஞ்சம் மரியாதை கொடுத்து பேசுனா கிளாஸ் கேள்வி எல்லாம் நிறைய கேட்க ஐசி மாதிரி வெளியே போறவையா, வெளியே போய் நின்னோம், கூப்பிட நேரம் வந்தா போதும் இல்ல. சார் என்ன சார் போலீஸுங்கிற அதிகாரத்தை காட்டுனீங்களா? கோபால எதை வச்சு அரெஸ்ட் பண்ணீங்கன்னா அந்த ஆதாரத்தை காமிங்கன்னு சொன்னா நீங்க காமிக்க வேண்டியதானே? வாத்தி வாண்டு சொல்லணும்னு அவசியம் இல்லை. இப்ப நீ வெளியே போய் கான்ஸ்டபிள் கூட்டு கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளவா? சார் என்ன நீங்க கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளலாம்? நானே வெளியே போய்க்கிட்டு யாரு கூட்டு வந்து பேசணும், எப்படி பேசணும் அப்படி பேசிக்கிட்டு தான், அதுக்கு நீங்க பதில் சொல்லி தானே ஆகணும். ஏ வாத்தி வெளியே போயா, கலவாணி பயிலுக்கு சப்போர்ட் பண்ணி பேச வந்திருக்கிறது மாதிரி உள்ள இருக்க கலவாணி இவன் ஒரு கலவாணி, ரெண்டு கலவாணி கூட்டு போல விசாரணை பண்ணும்போது பேர் மட்டும் கொஞ்சம் முட்டி முட்டி தட்டி உள்ள வெளியே பத்தி கொண்டு வெளியே போயா. என்ன சார் வேற வேற மரியாதை குறையுது. எனக்கு யாரை பார்க்கணும், எங்க பார்க்கணும், எப்படி பார்க்கணும்னு எனக்கு தெரியும் சார். ஆளோட வந்து அப்புறம் நான் வந்து பேசிக்கிட்டேன். போயா சும்மா காலையில வந்து உயிரை வாங்கிட்டு இருக்காரு. மனுஷனுக்கு எவ்வளவு டென்ஷன் இருக்கு, இவன் வேற வந்து உயிரை வாங்கிட்டு இருக்கான். வெளியே போயா, கான்ஸ்டபிள் வெளியே கூட்டு போயா. என்ன வாத்தியாரு படிச்சதுக்கு ஒரு மரியாதை எல்லாம் ஒண்ணும் இல்ல. இந்த வாய் பேசுறாங்க போலீஸ்காரன். பேச பேச்சு பார்த்தா கோபால வெளியே விட மாட்டான் போல. நாங்க மட்டும் வந்தா நாங்க பரங்க பரங்க முடிச்சிருப்போம். நீனாலும் இவ்வளவு பேச்சு பேசுற, நாங்க ஒண்ணு பேச வெளியே போய் அப்படின்னு கிடுகிடு நடி வெளியே வந்துப்போம். எல்லாம் சுப்பிரமணியம் உங்க முகத்துக்காண்டிட்டு வந்த அந்த போலீஸ்காரன் என்னெல்லாம் கேட்காம பாருங்க. ஒரு கலாணி பையனுக்கு இன்னொரு கலாணி பையன் சப்போர்ட்டான்னு கேட்கான். எனக்கு இதெல்லாம் தேவையா? ஒரு பிள்ளைய ஒழுங்கா வளர்க்க துப்புல கலாணி தானே பண்ணிட்டானே, என்ன பேசவா பேசவான்னு இப்ப போலீஸ்காரன் இல்ல என்ன போட்டு கேட்டாரு. வாத்தியார கோவப்படாதீங்க வாத்தியார, படிச்சவங்களே என்ன கேள்வி கேட்காம பாருங்க. நீங்க படிக்கல அப்படி பாயிண்ட் பாயிண்டா எடுத்து பேசல. நமக்கு ஒண்ணும் பேசுறது அவ்வளவு கூட்டுதாங்க. எப்படியாவது என் பையனை வெளியே கொண்டு நீங்க தான் உதவி செய்யணும். எனக்கு வேற யாரையுமே தெரியாது வாத்தியார, கோவப்படாதீங்க. ஏ சுப்பிரமணியம் நம்ம போய் பேசினா போலீஸ்காரங்க இப்படிதான் சொல்லுவாங்க, சரியான பதில் சொல்ல மாட்டாங்க. அதுக்கு அதுக்குன்னு ஆள் இருக்கு, அந்த ஆளில் வந்தாதான் இப்ப சரியா பதில் சொல்லுவாங்க. நான் போய் வக்கீல கூட்டாரு, வக்கீல வச்சு பேசினா நம்ம கோபால வெளியே எடுக்க முடியும். இல்லைன்னா நம்மள இப்படிதான் உள்ள வெளியே அலைக்கழிப்பாங்க. ஆனால் நீங்க ஒரு வாரமா இருங்க, நான் போய் வக்கீல கூட்டுவாரு. சரி வாத்தியார, நீங்க நாலு எழுத்து படிச்சது உங்களுக்கு எல்லாம் தெரியும். நம்ம ஒண்ணு படிக்கணும், நம்ம கை நாட்டு, நமக்கு ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது. சரி அவர் ஓரமா இருக்க, நீங்க போய் கூப்பிட்டாங்க, ஒண்ணும் அவசரம் இல்லை, மெதுவாவே கூப்பிடுவாங்க. என்ன சுப்பிரமணியம் உள்ள போனேல என்ன சொன்னாவோ எங்களை வேற வேண்டாம் வேண்டாம் அந்த மரத்துக்குள்ள இருங்க இருங்க நாங்களும் இருந்து இருந்து பார்த்து லேசா கண்ணு அசந்து உறங்கிட்டோம். மாறி குப்புசாமி சொன்னா அங்க சுப்பிரமணியம் வெளியே வந்து தனியா இருக்கானா அப்படின்னா மாறி இருந்தாலும் எந்திரிச்சு வாரோம். வாத்தியாருங்க வாத்தியார் கோவமா போறாரு, என்னாச்சு உள்ள என்ன சொன்னாவா? அது உள்ள போனாமா அது போலீஸ்கார் திருப்பி உள்ள இருக்க கலவாணிக்கு வெளியே இருக்க கலவாணி சப்போர்ட் பண்ணதுக்கு நீங்க ரெண்டு பேரும் கூட்டா அப்படின்னு கேட்டுட்டாரு. நம்ம வாத்தியாருக்கு கோவம் சொல்லுன்னு மண்டைக்கு ஏறிட்டு அதை சொல்லிட்டாரு, நம்ம பேசி ஒண்ணும் காரியம் ஆக போதில்ல, நான் போய் வக்கீல கூப்பிட்டாரு, நீங்க ஒரு ஓரமா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அப்படி கேட்டுட்டாரு போலீஸ்காரு. என்ன செய்ய போலீஸ்காரர் ஒரு நாளைக்கு எத்தனை ஆளுகள் பக்க களவு திருட்டு கொலை கொல்லன்னு நிறைய பார்க்காவல. அதனால ஐயருக்கு அப்படிதான் தாட் இருக்கும், அப்படிதான் நினைச்சுப்பா அந்த ஆளுகள் இப்படிதான் இருக்கும்னு. நம்ம தான் நல்ல ஆட்கள் நிரூபிச்சாதான் நம்மள நல்லவங்க நம்புவா, நல்ல பழக்கூடாவா. நம்ம எப்படியா நிரூபிச்சணும். கோபால் தான் எந்த தப்பு செய்யலையே, நீ பயப்படாத சுப்பிரமணியன்.
நம்ம ஊர்ல பெரிய பெரிய படிச்ச வாத்தியார் கூட்டம் வந்து வாத்தியார் வாத்தியார் வச்சு பேசி எடுத்து வீட்டு கூட்டு போயிடலான்னு பார்த்தா அது அவசியம் தான். நம்ம பேச முடியாது, வக்கீல் தான் வரணும் அப்படின்ட்டு வக்கீல் யாரும் கூடி இருக்கிறான். ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளவு கேட்கப்படும் தெரியல. வக்கீல் ரொம்ப விலை கேட்பானோ என்ன செய்யன்னு தெரியல. இந்த கோவல்வே ஒண்ணுக்கு ஆமாண்டா, ஏதோ நகையெல்லாம் திருட்டாங்கன்னு சொல்லுதாவ, ஒண்ணும் நமக்கு விலை வரையே தெரியல. சரி வக்கீல் வந்தாலும் பேச முடியும்னு அவர் வக்கீல் கூட போயிட்டாரு. வெளியே வரட்டு இந்த பையன் மாத்தணும் மட்டும் எவ்வளவு சரி ஆத்தாக்காரி தலையில தூக்கி ஆறு ஆறு நாள் என் மகன் என் மகன். ஏ வீடு சுப்பிரமணியம் ஒத்திகார் பிள்ளை வச்சிருக்கேன். அவன் என்ன செஞ்சான்னு நமக்கு தெரியல, போலீஸ்காரன் சரியா சொல்ல மாட்டேக்காவ. அதான் என்னன்னு ஒண்ணும் விளங்கல. அங்க குடிக்க வரும்போது எவ்வளவு வச்சிருக்கா வச்சிருக்கா, இப்ப இங்க வந்து நகையை திருட்டாங்க, ஒண்ணும் விளங்கல, எதுக்கு தான் பிடிச்சானு. சரி வக்கீல் வரட்டும், வக்கீல் வந்து பேசுறாங்க. அவளை பேசிட்டு எவ்வளவு ரூபாய் செலவானாலும் பரவாயில்ல, நம்ம வீட்டுக்கு போகும்போது கோபால தான் போகணும், கோபால் இல்லாம நம்ம வீட்டுக்கு போக கூடாது. நம்ம ஊரை விட்டு எங்க வெளியே வர, நம்ம ஒண்ணு நம்ம சுவாலி ஒண்ணு நம்ம ஊடும் காடும் அழகுதான். இப்ப வெளியே நாலு இடம் வந்து போயிருந்தா அதெல்லாம் தெரியும். இப்ப கோபால் வேலை அரெஸ்ட் பண்ணாலும் என்ன செய்யாதுன்னு ஒண்ணும் கையும் வரல காலும் வரல. வாத்தியார் இருக்க போய் இவ்வளவு தூரம் வந்துட்டேன். வாத்தியார் இல்லைன்னா ரொம்ப சிரமம் தான். சரி அவர் வக்கீல கூட்டாருன்னு இருக்காருல, கூட்டாரு எவ்வளவு ரூபாய் செலவானாலும் நம்ம போகும்போது கோபாலா தான் வீட்டுக்கு போகணும். இப்ப ஒரு சின்ன விஷயத்துக்கு கோபால கூட்டம் இருக்க நமக்கு என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு தெரியல. செத்தி நேரத்துல படபடன்னு விறுவிறுன்னு வந்துட்டு இந்த கொலை கொலை பண்ணுதால நித்தம் ஜெயிலுக்கு அங்க இங்க அழைக்கிறனால அவனுக்கு பழக்கமாயிருக்கும் போல. என்ன செய்யணும் ஏது செய்யணும், நமக்கு புதுசா இருந்தாலும் என்ன செய்யணும் ஏது செய்யணும் ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது. பறங்க பறங்க தான் முழிக்க வேண்டியதா இருக்கு. ஆள் இல்லாத காட்டுல விட்டுட்டு பறங்க பறங்க முழிப்போம். அந்த மாதிரி முழிக்க வேண்டியதா இருக்கு. அப்ப நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எல்லாம் எந்த தப்பு தவறு எதுவும் பண்ணிடாதல, போலீஸ் ஸ்டேஷன் அங்க எங்க நடந்தா நம்ம சொத்தே போயிருந்தா சொத்தை வித்தா கூட அந்த கேஸ் நடத்த முடியல அப்படின்னு சொல்லுவாங்க எங்க அப்பா. இப்ப கடைசியா நான் பெத்தமா எனக்கு இங்க கொண்டு விட்டுட்டாங்க. கோபால் போய் ஒண்ணுக்கு அவனை நினைச்சாலே எனக்கு வயிறு பத்திக்கிட்டே இருக்குது, பத்திக்கிட்டு வெளியே மட்டும் வரட்டேன், கையில செத்தான் அவனை அடிச்சு கொல்ல முடியணும் உடம்பு.